முதுகுளத்தூர், வெண்மணி, விழுப்புரம், உஞ்சனை, கண்டமனூர், குறிஞ்சான்குளம், மேலவளவு, தாமிரபரணி, பரமக்குடி என சாதிய பயங்கரவாதிகளும் அரச பயங்கரவாதிகளும் பூர்வகுடிகளை கொத்து கொத்தாக கொன்று குவித்த இரத்தக் களரிகளின் பட்டியல் நீளமானது. களப்பலிகளுக்கு கணக்கு வழக்கில்லை. விடுதலைப் போராட்டத்தில் விதைக்கப்பட்ட நம்முடைய வீரஞ்செறிந்த மனிதர்கள் வரலாற்றின் இரத்த சாட்சியங்களாக வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இம்மானுவேல் சேகரனார் தொடங்கி எண்ணற்ற போராளிகள் உருவாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்காக அவர்கள் சிந்திய இரத்த துளிகளை கணக்கிட முடியாது. பாண்டிய பேரரசு துரோகத்தால் வீழ்ச்சியடைந்த பிறகு பாண்டிய குல மக்களை அடிமைப்படுத்திய விஜயநகர நாயக்க மன்னர்கள் பாண்டிய குல பள்ளர் மக்களின் நிலங்களை அபகரித்து அவர்கள் அடையாளத்தையும் அழித்தது. அன்றிலிருந்து இன்று வரை பாண்டியர் குல மக்கள் அடக்குமுறை, ஒடுக்குமுறை என பல தாக்குதல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு அடக்குமுறைக்கும் மள்ளர் குலம் மண்டியிட்டு வாழ்ந்து கிடையாது. பாண்டிய வம்சம் எப்படி அடங்கி போகும்? போராடி உயிரை கூட இழந்த வரலாறுதான் உள்ளதே தவிர மண்டியிட்டு வாழ்ந்த வரலாறு கிடையாது. பள்ளர்களே பாண்டியர்கள் அவர்களை மூவேந்தர் மரபினர்கள் என்று வரலாற்றை மீட்டெடுத்த போராளிகள் பாவாணர், தேவ ஆசிர்வாதம், குருசாமி சித்தர். வரலாறு அரசியல் இரண்டும் பள்ளர்களே உளவியல் ரீதியாக போராட வேண்டும் என்று அரசியல் வரலாறு போராளி பாலசுந்தரராசு, பசுபதி பாண்டியர், செல்வா பாண்டியர். களத்திலிருந்து உயிரை விட உரிமை பெரியது என்று போராடிய போராளிகள் இம்மானுவேல் சேகரனார், களப்பால் குப்புசாமி, முருகையன், அமல்ராஜ், சுப்பு பாண்டியர், தங்கைய, பெரியய்யா, சாத்தையா, வீராச்சாமி, குழந்தையன், தேரடியான், கணேஷ் பாண்டியன், வெள்ளத்துறை வாதிரியார், காசி பாண்டியன், சிங்காரம், பாம் கர்ணன், வரதா, கணேஷ் பாண்டியன், திருமலை பாண்டியர், கோபல் பாண்டியர், ராமர் பாண்டியர், முத்துமனோ, தீபக் பாண்டியர், இன்னும் பல போராளிகள் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களின் விடுதலைக்காக போராடிய வீரர்கள். இவர்கள் வாழ்ந்த சூழல், அங்கே மக்கள் பட்ட துயரங்கள் இவர்களை போராட வைத்தது. இந்த போராளிகள் யாரும் பயந்து ஒழித்து வாழ்ந்த வரலாறு கிடையாது. மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்று தெரிந்தே போராட்டக் களத்தில் போராடிய போராளிகள். மக்களோடு மக்களாக வாழ்ந்தவர்கள் இன்றும் மக்கள் மனதில் வாழ்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பாண்டிய மக்களின் விடுதலைக்காக போராடும் போராளிகள் துரோகத்தால் வீழ்த்த மட்டுமே முடியும். ஒருபோதும் அவர்கள் தொடங்கிய போராட்டத்தை தடுக்க முடியாது. பல போராளிகள் உருவாகிக் கொண்டே இருப்பார்கள். போராளிகள் பிறந்த சமுதாயத்தில் போராளிகள் உருவாகிக் கொண்டே இருப்பார்கள். இவர்கள் முடிவும் இல்லை, இவர்கள் ஆரம்பமும் இல்லை.
நாங்க தான் பாண்டியர் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பாளையக்காரர்கள் என்றும் மற்ற மனிதர்களை சமமாக ஏற்றுக்கொண்டது கிடையாது. மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாத பாளையக்காரர்கள், களவு தொழில் செய்பவர்கள் எப்படி பாண்டியராக இருக்க முடியும்? அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து ஆட்சி செய்திருக்க முடியும். பாண்டியர்கள் எப்போதும் அனைவரும் சமம் என்று எண்ணக்கூடியவர்கள். பள்ளர்குல போராளிகள் அனைவரும் சமம் என்று இந்த மண்ணில் போராட்டம் கண்டவர்கள். அதுதான் பாண்டியர் மரபு.